ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி மிருக சீரிசம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் உங்களுக்கு குறிப்பாக வந்து பணத்தில் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு வரீங்க. ஒருத்தன் கொடியட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அவனுக்கு என்னப்பா சுக்கிர உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் நீங்கள் சுக்கிரனையே ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் நிறைய பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாத்தையுமே நீங்கள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதும் மாற்றப்போகுது. இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போய் சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதாவது கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயத்தோடு இருப்பீங்க. அதாவது சனி பெயர்ச்சி மூலமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வராது. அது மட்டும் இல்லாமல் மே 14ஆம் தேதி உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது சரியில்லாமல் இருந்திருக்கும். சரியான வேலை கிடைச்சிருக்காது, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே ரிஷபராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா வந்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் அங்கே போய் சஞ்சாரம் பண்ணுறாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இது வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் அதை கண்டிப்பாக பெற்று தருவார். கடந்த காலகட்டங்களில் சரியாக ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ரிஷபராசிக்காரங்களுக்கு. நீங்கள் ஆசைப்பட்ட வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக வந்து ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போகிற மாதிரி இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ இல்லை பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு நீ இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எதுவுமே கிடைச்சிருக்காது. நீங்களே இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா சலுகையுமே கிடைக்கும் போது இதை பார்க்கும்போது ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே பார்க்கப்பட்டிருக்கும். ஏன்னா வந்து திருமணத்திலையும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்பவே பாவம். வயது 34, 35, 38 வயது தாண்டி நிறைய நபர்கள் வந்து இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதக சரியில்லை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில காரணங்களாகவே பார்க்கப்படுது. ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்ப்பாங்க, சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வயதும் 30, 35 ஆகி போச்சு, இனி எதுக்கு அப்படி சிங்கிள் பேரண்டாகவே இருந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தைய பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத கோயில் இருக்காது, போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது. என்னடா நம்மளுக்கு மட்டும் குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய 6-7 மாதங்களுக்குள்ள குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு இந்த வருடத்துக்குள்ளே விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா காதலை வெளிப்படுத்துவாங்க, அந்த காதல் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, அப்படின்னு லவ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்லாம் வந்து வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. நீ வந்து நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள் மூலமாக உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து மீண்டும் ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு முறை மீண்டும் பேசினால் நிச்சயம் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. இதனால் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதலே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயம் கிடைச்சிருக்கும். நான் வேலை இருக்கிற நபர்கள் வந்து தயவு செஞ்சு வேலையை வந்து விட்டுறாதீங்க. ரிஷபராசிக்காரங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியும் போய் புரளையும் பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது என்னதான் 10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ரொம்ப உற்றார் உறவினராக இருக்கட்டும், எதையுமே வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களில் கடந்த காலகட்டங்களில் நிறைய நோய்கள் வந்து அச்சுறுத்திட்டு வந்துருக்கும். என்ன நோயினே தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் 2000 3000 செலவாகும். ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்காக சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னா அது கொஞ்சம் காசு சேவிங்ஸ் பண்ணி ஏதாவது ஒரு வீடு கட்டலாம், கார் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஒரு ஏதோ ஒரு வீட்டில் உடம்பு சரியில்லை, பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு, ஏதாவது ஒரு ரீசனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணச்செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கும். இனி உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகி போயிடும். ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். மாணவர்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய இந்த 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி நிறைய மாணவர் பயத்தோடய இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வருமா வராதா, வரலைன்னா என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்காது, நல்ல கோர்ஸ் கிடைக்காது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, அப்படி இப்படின்னு ரொம்ப வந்து வேதனைப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வளமாக மாறும். இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது.